உலக பொதுமறை Thirukkural அதிகாரம் 23 ஈகை. திருக்குறள் 221. வறியார்கொன் றீவதே ஈகைமற் றெல்லாங் குறியெதிர்ப்பை நீரத் துடைத்து. விளக்கம்: ஈகை என்பது வறியவர்களுக்கு கொடுப்பதே ஆகும். மற்றபடி கொடுப்பது தரமற்ற நோக்கங்களுக்காகும். எடுத்துக்காட்டு, ஒரு பணக்காரர் உண்மையான தேவைக்காக ஏழைக்கு உதவி செய்கிறாரெனில் அது உண்மை ஈகை. ஆனால் புகழுக்காக கொடுத்தால் அது ஈகை அல்ல. திருக்குறள் 222. நல்லா ரெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. விளக்கம்: மறுமை இல்லை என்றாலும் நல்ல வழியில் ஈகம் செய்வது பெறுவதைக் காட்டிலும் மேலானது. எடுத்துக்காட்டு, மற்றவர்களிடமிருந்து நன்மை எதிர்பார்க்காமல் உள்ளமிருந்து கொடுப்பது உயர்ந்த செயலாகும். திருக்குறள் 223. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. விளக்கம்: இல்லை எனச் சொல்லாமல் எப்போதும் கொடுக்கும் பழக்கமுள்ளவரே உயர்ந்த குடும்பத்தினர். எடுத்துக்காட்டு, ஏழைகள் கேட்கும் முன் தேவைகளை உணர்ந்து கொடுப்பவர் உண்மையான பெருந்தகை. திருக்குறள் 224. இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகங் காணும் அளவு. விளக்கம்: இறந்தவர் துன்பமுறும்போது அவர்களின் முகவுரையை பார்த்தாலே இரக்கம் கொள்ளும் மனம் இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு, ஒரு பசித்த குழந்தையின் முகம் பார்த்தால் உணவு தரும் எண்ணம் ஏற்படுவது போல. திருக்குறள் 225. ஆற்றுவாராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவாராற்றலிற்பின். விளக்கம்: சக்தி உள்ளவரின் ஆற்றலிலேயே சிறந்தது பசிப்பிணியை போக்கும் ஆற்றல். எடுத்துக்காட்டு, பட்டினியால் தவிக்கும் ஒருவருக்கு உணவளிக்க முடிந்தால் அது வீரதீரம் காட்டுவதையே விட உயர்ந்தது. திருக்குறள் 226. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப்புழி. விளக்கம்: ஏழையின் பசிப்பிணியை போக்கும் பணமே ஒரு நபர் சம்பாதித்த பொக்கிஷமாகும். எடுத்துக்காட்டு, பணத்தை கோட்டையாக வைத்திருப்பதை விட உண்மையில் அதை நலிவுற்றவர்களுக்கு உதவியாகச் செய்வதே சிறந்த பயன்பாடு. திருக்குறள் 227. பாத்தூன் மரீஇ எவனைப் பசியெனுந் தீப்பிணி தீண்டலரிது. விளக்கம்: பசியால் அழிவதற்கு நெருக்கமாக இருக்கும் ஒருவரை உதவியில்லாமல் விட்டுவிடும் செயல் மிகக் கொடூரமானது.
எடுத்துக்காட்டு, மிகுந்த பசியில் தவிக்கும் ஒருவரை புறக்கணிக்காமல் உடனே உதவல் வேண்டும்.
திருக்குறள் 228. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். விளக்கம்: தாமுடையதை விட்டு வைத்து பிறருக்கு கொடுக்கும் இன்பத்தை அறியாதவர்களே கஞ்சன்கள். எடுத்துக்காட்டு, கொடுக்காமல் சுருங்கிக் கொண்டிருப்பது ஒருவனுடைய பெருமையை குறைக்கும்.
திருக்குறள் 229. இரத்தலின் இன்னாதுமன்ற நிரப்பிய தாமே தமியருணல். விளக்கம்: பிறரிடம் இரந்து பெறும் செயலை விட தானே தானாக ஈகை செய்வதே உயர்வு. எடுத்துக்காட்டு, வந்து கேட்கும் வரை காத்திருப்பதை விட தேவையுள்ளதை உணர்ந்து கொடுப்பதே உயர்ந்த தன்மை.
திருக்குறள் 230.
சாதலின் இன்னாத தில்லை இனிததூஉம் ஈதலியையாக் கடை. விளக்கம்: மரணம் போல் துன்பமானது எதுவும் இல்லை. அதற்கு மேலாக இனிமையானது ஈகை எனும் தருணம். எடுத்துக்காட்டு, ஒருவரை பசியிலிருந்து காப்பாற்றிய உதவி மரணத்தை தற்காலிகமாக பரிசீலிக்கும் போதுமானது.
Please subscribe, like, and comments.